Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் உள்ள ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அந்த 10 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. ஆட்கள் தங்குறதுக்கும் ஒரு வீடு இருக்குது. லேண்ட் ஓனர் வந்தால் தங்குற மாதிரியும் ஒரு வீடு இருக்குதுங்க. காடு முழுவதும் ஃபென்சிங் வித் கேட்டு. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறுக்கு வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரும்பொழுது கிணத்துக்கடவுங்க, அடுத்து தாமரைக்குளம், அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம். கோவில்பாளையம் அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க ரொம்ப பக்கமாக வந்து லேண்டு வந்து தொலாவிட்டுருக்கீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 10 ஏக்கரில் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோடு வேணும் அப்படின்னு தொலாவிட்டு இருக்கிற பயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குறை அப்படிங்கிறது எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அந்த மழை பெஞ்சனால அந்த பூடுகள் வந்து இருக்குது. அதை சுத்தமாக ஒரு உழவு மட்டும் ஓடிட்டு அப்படின்னா சுத்தமாக கண்ணாடி மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல பராமரிப்பில் நல்ல ஒரு வருமானத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 ஏக்கருங்க. காடு முழுவதும் fencing, double side road base, அதாவது ரெண்டு பக்கமே வந்து இந்த லேண்டுக்கு தாரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம். மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவான வயசு தான். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. உடனே கால் பண்ணுங்க, நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல, அதாவது சூப்பரான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ லேண்ட் ஓனர் வந்து பண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க. அதுக்கு வேண்டி ரொம்ப ஹை ரேட்டெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நீங்கள் 10 ஏக்கர் வாங்கக்கூடிய பையராக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கொடுத்துடலாம். இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம எல்லாமே வந்து டீட்டெயில் பூரா நம்ம கொடுத்துடலாமுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த 10 ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் ஒரே கிணறுங்க. நல்ல கிணறு, மிகப்பெரிய கிணறு. அந்த கிணத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எந்த வேசைக்குமே வந்து கொஞ்சம் கூட குறையாதுங்க. ஒரே ஒரு சப்பு தான் ஓடுது. அந்த சப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணுற வேலையே இருக்காதுங்க, ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோமுங்க. இந்த 10 ஏக்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு குறை வந்து சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வெல் மெயின்டெனில் நல்ல இடைவெளி விட்டு நாட்டு மரம். மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அளவான வயசுன்னு சொல்லியாச்சுங்க. அளவு வயசு. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 500லேருந்து 550 கிராம் வரக்கூடிய வெயிட்டு. எல்லாமே வந்து அந்த ப்ராப்பர்ட்டியில் ப்ளஸ்ஸாக தான் இருக்குதுங்க. ரேட்டும் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம அனுசரித்து பேசி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஊடு பேரை ஃபுல்லாகவே வாழை போட்டாலும் இந்த கிணத்துல வந்து தண்ணி குறையாதுங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தான் வாட்டர் சோர்ஸ் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள், பாருங்கள்.